ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிர்மலை பிக் பண்ணிட்டோம். அண்டு சதீஷ் கண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலோட பைக் எடுத்துகிட்டு இருக்கான். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு நிர்மல் சொல்லுவோம். எங்கே நிர்மல் போக போகிறோம்?
கார்த்தி என்ன பண்ணைக்கு?
கார்த்தி என்ன பண்ண, லாஸ்ட் டைம் நாங்கள் போயிருந்தோம் ஆக்சுவலாக அவரோட தோட்டத்துக்கு. அவர் பார்த்தீங்கன்னா இப்போது சோலார் பேனல்லாம் போட்டுச்சு, நாற்றுலாம் நட்டு வச்சிருந்தாரு. இப்போ என்ன வளர்ந்துருக்கு அப்படின்னு போய் பார்த்துட்டு நமக்கு எதனா தேவைப்பட்டால் ஒரு நல்ல கண்டென்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். போயிட்டு வருவோம். உயிர்வேலி.
உயிர் வேலினா தனியாக கம்பி கட்டி கல் வச்சு நம்ம ஃபென்சிங் போடாமல் லைவ் ஃபென்சிங்னு சொல்லுவோம் இங்கிலீஷில்.
ம் ஓகே,
செடியாகவே ஒரு சில செடிலாம் இருக்கும், முள்ளு செடி, இந்த மாதிரி யானை குத்துற செடி அப்படின்னு சொல்லுவாங்க. யானை கத்தாழைன்னு பேர் இருக்குது.
அங்கே போகலாமா?
வாங்க,
பாம்பு
பாம்பு எதனா ஓரமாக இருக்கும், அது என்ன விலகி போயிடும், நம்ம எதுவும் பிரச்சனை இல்லை.
நிர்மலை மிதிச்சிட போகிற பார்த்து.
ஓரமாக இருக்கும், வலி.
உயிர்வேலியோட மேக்ஸிமம் சைஸு, அதாவது யானை கத்தோட மேக்ஸிமம் சைஸ் இந்த மாதிரி வரும். சின்னதெல்லாம் வரும், அது கீழே சின்ன சின்ன செடியெலாம் சின்னதாக வரும்.
இது பேர் மறுபடியும் சொல்லுங்கள், என்னது?
யானை கத்தாழை.
யானை கற்றாழை.
ஆமாம், இது எதுக்கு வச்சுருக்கோன்னா, இது கீழே நிறைய உயிரினம் வாழும்.
ஓகே
அந்த உயிரினத்தால் நம்ம உள்ளே பயிர் பண்ணுற பயிருங்களுக்கு நல்லது. ஒரு உயிர் சூழல் ஃபார்ம் ஆகும்.
ஓகே,
முக்கியமாக பாம்புகளுக்கு பிடிச்ச இடம் இது, இதுக்கு அடியில் இருக்குது.
அப்போ நம்ம பேக் போகிற டைம் வந்துருச்சு.
இந்த வேலி இருந்தால் யானை கூட உள்ளே வர முடியாது. இது எவ்வளோ ஷார்ப்புன்னு கொஞ்சம் பாருங்கள்.
பாம்பே உள்ள வருது, யானை வராதா?
இப்போ நம்ம கையில் இப்படி வச்சோம்னா இந்த கையில் குத்தி இந்த பக்கம் கூட வந்துடும். அவ்வளோ ஷார்ப்பான இது. இது வேணால் கொஞ்சம் பார்த்துக்கும்.
ஐயோ, ஏன் அவ்வளோ டேஞ்சரான ஒரு செடியை வச்சுருக்கீங்க?
இது டேஞ்சரஸ் வந்து பார்க்கறதுக்கு தான் டேஞ்சரஸ்ஸு. இதால் ஏற்படுற நன்மைகள் வந்து ரொம்ப அதிகம், எண்ணில் அடங்காதவை. இந்த நாரை வந்து ஒரு முறைப்படி திரித்து நம்ம சட்டை, பேண்ட்டு, பை கயிறாக தரித்து மாட்டுக்கு கயிறாக கட்டலாம். நிறைய கான்செப்ட் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒர்க் பண்ணோம்.
ஓஹோ,
நம்ம கிளாத்தெல்லாம் இப்போ பருத்தி வராதுக்கு முன்னாடி இதுதான் யூஸ் பண்ணியிருந்தோம்.
ஓகே.
ஒரு 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் பயங்கரமான யூசேஜ், வேலை அதிகமாக இருக்கும். இப்போ யாரும் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை.
ம்
நாங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சும்மா பண்ணி பார்த்தோம், நல்லாவே வருது, சூப்பராக.
ஓகே.
ஆனால் சும்மா நம்ம ஒரு கையில் சும்மா ஒரு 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 அடி கயிறு திரிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆயிடுது.
ம்
நம்ம அதை ரெகுலராக பண்ணியிருந்தோம்னா நம்ம எதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிடலாம். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா வந்து இது முழுக்க முழுக்க தற்சார்பு வேளாண்மை மாதிரி. நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானது வெளியிலேருந்து எதுவுமே வாங்காமல் நம்ம தோட்டத்துலேருந்து இருக்க கிடைக்கிறத வச்சு நமக்கு தேவையான பொருளை எல்லாமே உற்பத்தி பண்ணிக்கலாம். அதுக்காக இது வச்சிருக்குது.
ம். ஆனால் இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், யூடியூப்பில் கூட நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். என்னதுன்னு அப்படின்னா, இப்போது இந்த உயிர்வேலி கான்செப்ட் தான் அது, அதுவும் ஆக்சுவலாக.
ம்
ஆனால் அவங்க எப்படி நட்டுருக்காங்கன்னா, மூங்கில் நட்டுருக்காங்க. சின்ன சின்ன மூங்கிலாக நட்டுட்டு வச்சுட்டாங்கன்னா வரிசையாக நட்டுருக்காங்க, ஒரு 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 5 அடி இடைவேளையில்.
மூங்கில். ம் ம்
அந்த மாதிரி நட்டு வச்சதுனால என்ன ஆகுது, அது நல்லா வளர்ந்துட்டு அது இன்னும் சூப்பராக ஆகிடுது.
ம் ம்
லைக் அதுவே ஒரு வேலியாக, அது அது அதோட குணம் தான். எப்படி நம்ம ஒரு மூங்கில் நட்டோம்னா அதுவே வளர்ந்து வளர்ந்து பக்கத்து பக்கத்துலேயே நிறைய கண்கள் வந்துடும்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி தான் அது ஆக்சுவலாக உயிர்வேலி வந்து கான்செப்ட் நான் பார்த்த யூடியூப் வீடியோவில். பட் இது வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
இல்லை, உயிர் வேலின்றது ஒரு செடியை பற்றி மட்டும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இல்லை. ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கும். இப்போ மூங்கில் அவங்க நட்டதுனால மூங்கில் ஒரு வாட்டி வெட்டிட்டு மறுபடியும் அதுவாக துளுக்கும்.
ம்
அப்படி துளுக்கும் போது அவங்க வந்து அதை பொருளாதாரமாகவும் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
உயிர்வேலியில் அந்த கான்செப்டும் இருக்குது. இப்போ மூங்கில்னு கொஞ்சம் ஈஸியான பயிர், தண்ணி இதை விட இது முழுக்க முழுக்க வறட்சி தாங்கக்கூடிய பயிர். நீங்கள் நட்டு மழை பெய்யும் போது சும்மா அந்த வேரோட பிடுங்கி வச்சா போதும்.
ம்.
இல்லை அது செடி முதிர்ச்சி அடையும் போது மேலே விதைங்க வரும். அந்த விதைங்களை வந்து எடுத்து நம்ம போட்டு விட்டால் நாற்று முளைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியே விட தேவையில்லை இதுக்கு. ஆனால் மூங்கிலுக்கு ஆரம்ப கட்டத்தில் தண்ணி விடணும்.
ஓகே.
அது அதுக்கு நீடுக்கு ஏற்ற மாதிரி அதோட பயன்கள் இருக்கும். அதுதான் கான்செப்ட். இது உயிர்வேலி ஒரு செடி மட்டும் இல்லை, எல்லாம் நிறைய இருக்குது. அங்கேயே பார்த்தோம்னா வேப்ப மரம் கூட ஒரு உயிர்வேலி தான், நுணா மரம் ஒரு உயிர்வேலி தான். அது எதுவுமே நம்ம நடலை, எல்லாமே பறவைங்களால் எச்சம் போட்டு வளர்ந்தது. நம்ம உயிர்வேலி தவிர்த்து ஆமணக்கு போட்டிருக்கோம், பனை விதை போட்டிருக்கோம், yanai kathazhai போட்டிருக்கோம், பரம்பை முள் போட்டிருக்கோம்.
ஓகே.
நிறைய உயிர்வேலி நம்மளால் எது எது முடியுமோ வறட்சி தாங்கி வளரக்கூடியது எல்லாமே. இது எதுக்குமே நம்ம தண்ணி கொடுக்கல. ஒன்ஸ் நம்ம விதை போட்டது, அந்த பனை விதை போட்டது, இது இருக்கும் சப்பாத்தி கல்லி, ரயில் கற்றாயின்னு சொல்லுவாங்க, அது ஒன்று இருக்குது. அதெல்லாம் உயிர்வேலி மனுஷங்களாலே வர முடியாது, ஆடு மாடுனாலே உள்ளே வர முடியாது. அதோட முழு தோற்றத்தை அடைஞ்சிட்டா அந்த வேலிக்காக ஒரு கான்செப்ட் அதெல்லாம்.
ம்.
அது இன்னொரு ப்ளஸ், இது உயிர்வேலியில் பண்ணுறதுனால முக்கியமான அந்த உயிர் சூழல் பன்மைத்தன்மையும் அதிகமாகும்.
ஓகே.
எக்கச்சக்கமான உயிர்கள், பாம்பு, கீரிப்பிள்ளை, சின்ன உயிருக்கு வெட்டிக்கிளி, சின்ன புழு, பூச்சி எல்லாமே அது உள்ளே அடங்கும். அது வந்து மறைமுகமாக நம்ம பயிருக்கு, நம்ம வேளாண்மை பண்ணுற பயிருக்கு உதவி செய்யும்.
ஓகே சார், நான் அடுத்து எங்கே போகலாம்?
அடுத்து பண்ணைக்குட்டை வெட்டியிருக்கோம். நேர் புயல் மழையினால தண்ணி ஓரளவு வந்திருக்கு, அதை போய் பார்க்கலாம் வாங்க.
ஓகே. ஓகே, இப்போ நம்ம லெமன் கிராஸ் இந்த ஜூஸை டேஸ்ட் பண்ண போகிறோம். டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அண்ணா, இதை பற்றி சொல்லுங்கண்ணா. இதை பற்றி சொல்லுங்கள். எதுக்கு இந்த டயர் வந்து இங்கே அங்கங்கே புதைச்சி வச்சுருக்கீங்க?